ஆசிரியர் தேர்வு வாரியம் நியமன தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வு அறிவிப்பை மார்ச் மாதம் வந்து அப்டேட் கொடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, அடுத்து வரக்கூடிய நியமனத்திற்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நம்ம அகாடமி சார்பாக இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 9 பாடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்சுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த யூஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது முந்தைய வருட வினாத்தாள் வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் நிறைய டிஃபிகல்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஓல்டு புக்கை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓல்டு புக்கை பொறுத்த மட்டும் ஜஸ்ட் பேசிக் என்னவோ அதை அடிப்படை அந்த தகவல் வந்து அதில் பார்த்துக்கலாம். ஆனால் அதே மாதிரி தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் லாஸ்ட் இயர் வந்து அட்டம் கொடுத்தேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அட்டம் கொடுத்தேன், எனக்கு எல்லாமே தெரியும். அந்த மனப்பான்மை இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சால் கூட அட்டம் கொடுத்தா கூட வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா தெரிஞ்சதை ரீட் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆசிரியர் தேர்வு வாரியம் நியமன தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வு அறிவிப்பை மார்ச் மாதம் வந்து அப்டேட் கொடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, அடுத்து வரக்கூடிய நியமனத்திற்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் ப்ராப்பராக டிசிப்ளினாக கன்சிடென்சியாக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உங்களால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய ப்ளஸ்ஸு ப்ளஸ் ஆகும், மைனஸு ப்ளஸ் ஆகும். அதை விட்டுட்டு நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், வேறு ஒரு செக்டாரில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு படிச்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கும் நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் உங்களை முழுமையாக ஒரு அரசு பணியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்தும். ஸோ நம்ம அகாடமி சார்பாக இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 9 பாடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்சுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த யூஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது முந்தைய வருட வினாத்தாள் வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்க்கிங்க அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஸ்கூல் புக்கில் உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் வந்து என்ன இருக்குது, அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் பேசிக்கே தெரியாமல் தான் வந்து எக்ஸாமுக்கு அட்டம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாடத்தில் என்ன லெசன் இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுனால நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லெசனில் என்ன நுணுக்கமான ஒரு அப்டேட் இருக்குது, என்ன தகவல் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பேசிக்கில் வந்து ஸ்ட்ராங் ஆக முடியும். ஓகே, அப்போது நம்ம அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரெஷர் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் பேசிக்கிலேருந்து உங்களுடைய பாடத்துக்கான டெஸ்ட்டை கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் இது வந்து பட்டப்படிப்பு தரத்தில் உள்ளது. அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ கரண்டில் என்ன உங்களுடைய பாடத்தில் டேட்டா இருக்குது, என்ன அப்டேட் இருக்குது, அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து நான் லாஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து படித்தேன், அதனால என்கிட்ட ஓல்டு புக்ஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது அப்படின்லாம் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் நிறைய டிஃபிகல்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஓல்டு புக்கை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓல்டு புக்கை பொறுத்த மட்டும் ஜஸ்ட் பேசிக் என்னவோ அதை அடிப்படை அந்த தகவல் வந்து அதில் பார்த்துக்கலாம். ஆனால் அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னா இப்போ உங்களுடைய பாடத்தில் பாடத்திட்டத்தில் என்ன டாபிக் இருக்கோ அதனை சார்ந்து மேம்பட்ட தகவல் என்ன இருக்கோ அதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ நம்ம அகாடமி சார்பாக இந்த நியமன தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வுக்கு 9 பாடத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material, PDF format, soft copy, Tamil medium, English medium, நீங்கள் என்ன மீடியத்தில் ஜாயின் பண்ணுறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் படித்தா மட்டும் போதுமா அப்படின்னா லட்சக்கணக்கில் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அப்ளை பண்ணுவாங்க, படிப்பாங்க. ஆனால் யார் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அப்ளை பண்ணிட்டு படிப்பாங்க. தாம் படித்ததை ப்ராப்பராக யார் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா நியமன ஆணை வந்து வாங்கிட்டு ஒரு அரசு பள்ளியில் பட்டாதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அகாடமி என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிலபஸை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பார்க்கணும். ரெண்டாவது முந்தைய வருட வினாத்தாள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா வினாத்தாளை பொறுத்த மட்டும் 150 வினாக்களுமே உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் தான். அப்போ நீங்கள் உங்கள் பாடத்தில் எவ்வளவு நாலேஜாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுக்கு அது பாசிபிள். நாலேஜே இல்லை அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அப்போது இந்த சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்க வேண்டியது மூணாவதாக வந்து பேசிக்கான அப்டேட்டு. பேசிக்கான அப்டேட் வந்து ஸ்கூல் புக்கு. ஸ்கூல் புக்கை வந்து இது வரைக்குமே நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அந்த லெசனை பார்த்துருப்பீங்க, கிளாஸில் போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. பட் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து அந்த லெசனில் என்னென்ன அப்டேட்டான இன்ஃபர்மேஷன் இருக்குது அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா கவனிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அதுக்கான டெஸ்ட்டை நாங்கள் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த ஃபவுண்டேஷன் சீரீஸை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கணும், டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அடுத்து நாலாவதாக பார்த்தோம் அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி அண்டு ரெஃபரன்ஸ் இந்த ரெண்டுலையுமே வந்து என்ன டேட்டா இருக்கும், அதாவது சிலபஸை தாண்டி நாங்கள் வந்து கவர் பண்ண மாட்டோம். சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நல்லா இன்டெப்த்தாக ஆழமாக கவர் பண்ணிவிட்டு முந்தைய வருட வினாத்தாளில் வந்து எப்படி வினாக்கள் கேட்கப்பட்டது, வரக்கூடிய வினாத்தாள் வந்து எப்படி இருக்கும், அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான material, PDF format, soft copy, paragraph டைப்பில் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டுமே கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பேஸ் பண்ணுவோம். அதாவது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் வைஸ் அலகு வாரியாக வந்து அந்த அலகுல இருக்கக்கூடிய, அதாவது யூனிட்ல உள்ள டாபிக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அப்போ டாபிக் டெஸ்ட்டு, யூனிட் டெஸ்ட்டு இந்த ரெண்டுமே இருக்கும். அதே மாதிரி model test, full model test இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ மேஜரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தேவையானது எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் லாஸ்ட் இயர் வந்து அட்டம் கொடுத்தேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அட்டம் கொடுத்தேன், எனக்கு எல்லாமே தெரியும். அந்த மனப்பான்மை இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சால் கூட அட்டம் கொடுத்தா கூட வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா தெரிஞ்சதை ரீட் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும். நாங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஏன்னா தனித்தனியாக வந்து நாங்கள் வந்து கைடன்ஸ் கொடுக்கல. நீங்கள் ஒன்ஸ் இந்த எக்ஸாமுக்கு ஜாயின் பண்ணுறீங்க, நியமன தேர்வு பட்டாதிரி ஆசிரியர் தேர்வுக்கு வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தகுதி தேர்வு உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்போம். முதன்மை பாடத்தால் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான டெஸ்ட் கொடுப்போம். இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து தனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், நான் எதுவுமே கேட்க மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. யார் ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ அங்கே கொடுக்கக்கூடிய அறிவுரையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே போகிறதுனால பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அங்கே போனாலுமே, அதாவது எங்கே போனாலுமே நீங்கள் படித்தாலும் படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போது நம்ம அகாடமி சார்பாக இந்த நியமன தேர்வு பட்டாதிரி ஆசிரியர் தேர்வுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாத்துக்குமே அப்டேட்டான material, PDF format, soft copy, Tamil medium, English medium, அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே மட்டும் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மார்ச் மாதம் வந்து எக்ஸாம் அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஜூலை மாதம் வந்து எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது 91 நாட்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அட்வான்ஸாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும். ஓகே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number கொடுத்துருக்கேன். அதை கனெக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். லிமிட்டடான சீட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதனால நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணி உங்களுடைய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம்.